Dravida Munnetra Kazhagam ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பத்தி ஓரு மாத காலம் நிறைவு பெற்றுவிட்டது. இந்த ஐம்பத்தி ஓரு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இந்த நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு பெரிய நன்மையும் கிடைக்கப்பெறவில்லை. கிடைச்சிருக்குதா? திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் நிறைவேற்றப்படுவதாக அறிவித்தார்கள். அறிவிச்சு அல்ல நிறைவேற்றிட்டாங்களா? இல்லை இல்ல, ஒரு பத்து சதவீத அறிவிப்பு கூட இதுவரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் இன்றைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொடுக்கப்பட்ட வாக்குறுதியில தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை எல்லா இடங்களிலும் இன்றைக்கு பரப்புரையாற்றி வருகிறார். ஆகவே நாட்டு மக்களிடத்திலே கவர்ச்சிகரமாக பேசி நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகள் எல்லாம் அறிவித்து மக்களை ஏமாற்றி கொள்ளைப்புறத்தின் வழியாக ஆட்சியிலே அமர்ந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு.